Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ஒம்பது சிஎஸ் ஐம்பத்தி நாலு அறுபத்தி அஞ்சு Bolero Max pickup one point seven L பத்தடி தொட்டி மேல்கட்டு வண்டி, பிஎஸ் சிக்ஸ் வண்டி. வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். தருமபுரி மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு வண்டியில் வந்ததே ஒரு ஏழு மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க, பன்னெண்டு மாதம் வந்துடும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியில் ஃப்ரண்ட் டயர் கம்பெனியில் வண்டி வந்த டயரே தான். பேக் டயர் மட்டும் ரெண்டு புதுசாக போட்டிருக்காங்க. மற்றபடி பெயிண்ட் அடித்து பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தால் இன்னும் நல்லா தெளிவாகவே இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம விளம்பரம் பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டியெல்லாம் பக்கா கிளாரிட்டியாக இருக்குது பாருங்கள். சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான். பத்தடி தொட்டி, பிளாட்ஃபார்ம் புதுசாக அப்படியே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Bolero Max one point seven பத்தடி வண்டியோட ரேட்டு வந்து ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque, உங்கள் ட்ராக் எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு ஒம்பது லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து தான். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக் எல்லாமே நேரில் வந்து கேட்டு எடுத்துக்கோங்க. இன்சைடு பார்த்துக்கலாம். லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணியே பார்த்து எடுத்துக்கலாம். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி தெளிவாகவே இருக்குது. Bolero Max one point seven H D பத்தடி தொட்டி வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டிக்கு எஃப்சி ஏழு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம், பேக்கில் ரெண்டு டயர் புதுசு. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த வண்டி எங்கே எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்ட் இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. என்ன தான் வீடியோ இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணி பார்த்து தான் வாங்கணும். ரெக்கார்டு நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டியோட ரேட்டு ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம், லோனு ஒம்பது லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பொலிரோ ஒன் பாயிண்ட் செவன் பத்தடி தொட்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.